ராகுல் என்னமோ உலக மகா கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டா மாதிரியும், என்னமோ இந்தியாவே குலுங்கக்கூடிய உண்மையை பேசிட்டா மாதிரியும் என்னென்னலாம் அவனுக்கு சொம்பு அடிக்கிறீங்களா நீங்க? ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? காங்கிரஸ் கட்சியில பூத் ஏஜென்ட் இருக்கிறானா இல்லையா? ஏன்னா காங்கிரஸ் கட்சி ஆளக்கூடிய மாநிலம் தான் உனக்கு கர்நாடகா. கர்நாடகால ஒவ்வொரு பூத்துலயுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட பூத் ஏஜென்ட்கள் இருப்பான். அது இல்லாம சுயேட்சையா நிக்கிறான் பாத்தியா, அவனோட பூத் ஏஜென்ட் இருப்பான். அந்த பூத் ஏஜென்ட் யாரா இருப்பான் தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இருப்பான். அவனுக்கு தெரியும் யார் யார் ஓட்டு நல்ல ஓட்டு, எந்தெந்த ஓட்டு கள்ள ஓட்டு, எந்த ஓட்டு செத்து போன ஓட்டு, எந்த ஓட்டு உயிரோட இருக்கிற ஓட்டுன்னு அவனுக்கு தெரியும். அப்படிப்பட்டவன் இருக்கும்போது எப்படி ஓட்டை திருட முடியும்? அப்படி திருடினாங்கன்னு சொன்னா அப்ப அவனும் தேர்தல் கமிஷன் உடந்தை ஆயிட்டான்னு அர்த்தமா? அது மட்டும் இல்லாம BLA 2ன்னு ஒண்ணு போடுவாங்க. தேர்தலுக்கு வருவதற்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி BLA 2ன்னு ஒண்ணு போட்டு அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட ஆட்களை கூப்பிடுவாங்க. அந்த BLA 2வா எந்த கட்சி நியமிக்குதோ யார அவனை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு திருத்தம் செய்யணும்னாலும் ஓட்டை சேர்க்கணும்னாலும் செத்து போனவன் நீக்கணும்னாலும் அவனோட ஒப்புதல் அங்க இருக்கணும். அவன் அங்க இருப்பான். இவங்க செத்து போனவங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அப்படி எடுப்பாங்க. இவங்களை சேர்க்கணும், இவங்க இந்த பகுதியில் இருக்காங்கன்னா ஆமா அப்படி ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அப்படி சேர்ப்பாங்க. இப்படி நடைமுறைகள் இருக்கும்போது நீங்க ஓட்டை திருடிட்டான் ஓட்டை திருடிட்டான்னு பேசினா என்ன அர்த்தம்? நீங்க கூட தான் 2004ல பாத்தீங்கன்னாக்கா 2014ல நீங்க எவ்வளவு 42 சீட்டு, 2019ல 54 சீட்டு, 10 சீட்டு தான் டிஃபரெண்ட் இருந்தது. ஆனா 2024ல திடீர்னு 50 சீட்டு இன்க்ரீஸ் ஆகி எப்படி 99 சீட்டு வந்தீங்க? அப்ப உங்க கூட தேர்தல் கமிஷன் உடந்தையா இருந்து உங்களுக்காக அவங்க ஓட்டை திருடி கொடுத்தாங்களா அப்படின்னு நாங்க எடுத்துக்கலாமா? அது மட்டும் இல்லாம தமிழகத்துல எல்லா ஸ்டேட்லயுமே பிஜேபி காங்கிரஸும் மாறி மாறி வரும்போது தமிழகத்துல மட்டும் இங்க திமுக 39 சீட்டுமே உங்க கூட்டணி அடிச்சுது. அப்போ திமுக கூட தேர்தல் கமிஷன் உடந்தையா இருந்துச்சுன்னு சொல்லலாமா? அது மட்டும் இல்லாம இங்க ஒவ்வொரு தொகுதியிலுமே 50,000 ஓட்டு, 20,000 ஓட்டு, 1,00,000 ஓட்டு திருடப்பட்டது. பிஜேபி ஓட்டுக்காரன் பார்த்தா எடுத்துட்டான். அப்படி இருக்கும்போது தேர்தல் கமிஷன் இவனுக்கு உடந்தையா இருந்ததுன்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? இப்படி அண்ட புழு ஆகாச புழு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த ராகுல் காந்தி எப்பயுமே இந்திய ராணுவத்தையும் நம்ப மாட்டான், இந்திய ராணுவ வீரர்கள் நம்ப மாட்டான், தேர்தல் கமிஷன் நம்பலன்னு சொன்னா இவன் இந்தியாவில் இருக்கிறதே வேஸ்ட்டுங்கிறான். ஏன்னா நீ இந்தியாவில் தேர்தல் கமிஷன் நம்ப மாட்ட, இந்தியா ராணுவத்தை நம்ப மாட்ட, இந்திய அரசாங்கத்தை நம்ப மாட்ட, இந்திய மக்களை நம்ப மாட்டேன்னு சொன்னா நீ எதுக்கு இந்தியாவில் இருக்கிற? ஓடி போயிரு இத்தாலிக்கு, மானங்கட்ட பாயில.